நித்யானந்தம். பார்த்திங்கன்னா என் உடம்பு ரீதியாக, மன ரீதியாக மன உளைச்சல், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செய்கிற தொழிலில் பூரா லாஸு, எது தொட்டாலுமே உருப்படாமல் இருந்தது. அதனாலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாயிட்டேன். பார்த்திங்கன்னா வீட்டில் நிம்மதியான தூக்கம் இருக்காது, மன உளைச்சல். வீட்டுக்கு போனேனாலே என் மனைவியோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த நேரம் பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே இருக்கிறதோட இறந்துடலாமா என்ற ஒரு உணர்வு வந்துச்சு. சூசைட் கூட பண்ணிக்கிருவோம். எந்த தொழிலையும் பார்த்திங்கன்னா லாஸாகவே ஆகிக்கிட்டே இருந்தது. அந்த டயத்தை பார்த்திங்கன்னா ஒரு சாமியை பற்றி ஒருத்தவங்க என்கிட்ட வந்து சொன்னாங்க. நித்யானந்தர் வந்து ஆனந்த ஸ்புராண தியான முகாம் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இதை வந்து பண்ணுங்க, நல்லபடியாக இருக்கும், வாழ்க்கையே மாறிடும்னு. நான் சரி இது இவர் சொல்கிறாரே போய் தான் பார்ப்போமே அப்படின்னு நான் அந்த ஆனந்த ஸ்புராண தியான முகாமுக்கு போனேன். அந்த 2 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்குள்ளே வந்து உணர்வு ரீதியாக மன ரீதியாக பார்த்திங்கன்னா அவ்வளோ மாற்றம் பார்த்துங்க, சந்தோஷம்தான். அதோடு நான் வீட்டுக்கு போனேன். எப்படி ரொம்ப மூஞ்சிலே கோவமாக இருப்பீங்க, எப்படி இவ்வளோ சிரிச்சுக்கிட்டே வரீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. 2 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அந்த கிளாஸில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படின்னேன். அடுத்த ஒரு கிளாஸில் அவங்களே அட்டன் பண்ண விட்டேன். பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து குருட்சேத்திரம் மாதிரி சண்டை நடந்துக்கிட்டே இருந்தது. அவங்களும் அந்த ஆனந்த ஸ்புராண தியானம் அட்டன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமான வாழ்க்கை தான். இப்போ பார்த்திங்கன்னா தொழிலில் பார்த்திங்கன்னா எதை தொட்டாலும் சரி அது வந்து நல்லபடியாக தான் ஆகிக்கிட்டு இருக்கிறத தவிர நல்லா போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நான் அவரை வந்து குருவாக ஏற்றுக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்படும் போது நொந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கத்துனேன். அந்த டயத்தில் வந்து கையை கொடுத்து தூக்கி விட்டா அவரை எப்படி கடவுளாக நினைப்போமோ அது போல தான் எங்கள் குருவை வந்து இன்றைக்கி கடவுளாக நாங்கள் வழிபடுறோம்.